வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான உங்களுக்கு பிடிச்ச செய்தி ஒன்று, அப்படி என்ன செய்தின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். விஜய் நடிப்புல தரணி இயக்கத்துல இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியான படம் கில்லி. படத்தில் தனலட்சுமி கதாபாத்திரத்தில் திரிசா, முத்துப்பாண்டி கதாபாத்திரத்தில் பிரகாஷ்ராஜ், விஜய் தங்கியாக ஜெனிபர், ஓட்டேரி நரி கதாபாத்திரத்தில் தாமு உள்பட பலர் நடித்திருந்தனர். படத்தில் இடம்பெற்ற அப்படி போடு பாடல் அரங்கே அதிர வைத்தது. படம் திரைக்கு வந்த மிகப்பெரிய வெற்றியை பெற்றதுடன் ஐம்பது லட்சம் ரூபாய் கோடி வசூலித்த முதல் தமிழ் படம் என்ற பெருமையை பெற்றது. இந்த நிலையில இருபது ஆண்டுகளுக்கு பிறகு கில்லி படம் மறு வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. கில்லி படம் வெளியான திரையரங்குகள் அனைத்தும் ரசிகர்களால் நிரம்பி வழிந்தது. ரசிகர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் கில்லி படத்தை பார்ப்பதில் தீவிர ஆர்வம் காட்டி வருகின்றனர். படம் வெளியாகி இதுவரை ரூபாய் பதினேழு கோடிக்கு மேல் வசூலித்து சாதனை படைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிரகாஷ்ராஜ் மற்றும் திரிசா அவர்களின் சமூக வலைதள பக்கத்தில் அவர்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி பதிவிட்டிருந்தனர். இதனை அடுத்து கில்லி படத்தை ரீ ரிலீஸ் செய்த அத்தி பிலிம் ஃபேக்டரி சக்திவேலன், தயாரிப்பாளர் ஏ எம் ரத்னம், டைரக்டர் தரணி ஆகியோர் தி ஹோட் படப்பிடிப்பிலிருந்து விஜயை நேரில் சந்தித்து மாலை அணிவித்து பாராட்டினர். மேலும் விஜயிடம் சக்திவேலன் பேசுகையில், சினிமாவை விட்டு முழுவதும் விலக வேண்டாம், வருடத்துக்கு ஒரு படமாவது பண்ணுங்கள், வியாபாரத்துக்காக சொல்லவில்லை, தியேட்டரில் ரசிகர்களின் கொண்டாட்டத்தை பாருங்கள், நான் உங்களின் ரசிகனாக கேட்கிறேன் என கோரிக்கை வைத்தார். இதை கேட்ட விஜய் சிரித்தபடி தலையசைத்துக் கொண்டிருந்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. படம் பற்றி இயக்குநர் தரணி கூறியதாவது, கில்லி படத்தை இந்த அளவுக்கு ரசிகர்கள் கொண்டாடுவார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. ஒரு நாள் பார்த்துவிட்டு மகிழ்ந்து செல்வார்கள் என நினைத்தேன். படத்தில் உள்ள ஒவ்வொரு வசனத்தையும் படம் பார்க்கும்போது உச்சரிக்கிறார்கள். ரசிகர்கள் அதிகம் பார்த்த விஜய் படம் கில்லி படம் தான். அனைவருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டுள்ளேன் என்று கூறியுள்ளார். படத்தில் விஜய் தங்கியாக நடித்த ஜெனிபர் கில்லி படம் மீண்டும் வெளியானதைத் தொடர்ந்து சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், என் குழந்தை பருவத்திலிருந்து நான் செய்ததை நினைத்து மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் உணர்கிறேன் தளபதி என பதிவிட்டுள்ளார். ஜெனிபர் தற்போது சின்னத்திரை தொடர்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.